Hi, welcome to Neo Tnpsc. So 12வது புக்கில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் அதை சிம்பிளாக சொல்லாமே அப்படின்னு சொல்லி தான் இது எல்லாருக்கும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதாவது மத்திய மாநில உறவுகளை பற்றி படிப்போம். அதை வந்து மத்திய மாநில உறவுகளை வந்து அந்த உறவுகளை வளர்ப்பதற்காகவும் அதில் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் ஒரு நிறைய குழுக்கள் போட்டிருப்பாங்க. அதில் இம்பார்ட்டன்ட் குழுக்கள் வந்து என்னென்னு பார்த்தோம்னா, முதல் குழு வந்து நிர்வாக சீர்திருத்தங்கள், அதாவது அது ஒட்டுமொத்த நிர்வாகத்துக்காக போடப்பட்டது. ஸோ மொரார்ஜி தேசாய் தலைமையில் 1966இல் போடுவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து கே அனுமந்தையா வந்து தலைமை தாங்கியிருப்பார். ஸோ அந்த குழு வந்து ஒட்டுமொத்த நிர்வாகத்துக்காக ஒரு 20 சீர்திருத்தங்களை அறிக்கையை கொடுக்கும். அதில் ஒன்று வந்து மத்திய மாநில உறவுகளை பற்றி கொடுப்பாங்க, ஒன்று மட்டும். ஸோ அதே மாதிரி ரெண்டாவது நிர்வாக சீர்திருத்த குழு வந்து வீரப்ப மௌலி தலைமையில் 2005இல் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ராமச்சந்திரன் வந்து அதுக்கு தலைவராக இருப்பார். ஃபஸ்ட்டு வீரப்ப மௌலி, அதுக்கடுத்து ராமச்சந்திரனாக மாறுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இது ரெண்டும் தான் நிர்வாக சீர்திருத்த குழுக்கள்னு சொல்லுவோம். 1966, 2005 முதல் நிர்வாக சீர்திருத்த குழு, ரெண்டாவது நிர்வாக சீர்திருத்த குழுன்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து சர்க்கார் ராஜமன்னார் குழு, இது வந்து நம்மளோட முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடப்பட்ட குழு. ஸோ மத்திய மாநில உறவுகள் ஆராயத்துக்காக தமிழகத்திலிருந்து போடப்பட்ட குழு தான் ராஜமன்னார் குழு, 1969. ஸோ அவர் வந்து 1971இல் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஆனால் அந்த ரிப்போர்ட்டை வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா மத்திய அரசு நடைமுறைப்படுத்தாது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அதுக்கடுத்து என்னென்னா சர்க்காரியா குழு. ஸோ இது வந்து மத்திய அரசாங்கமே போடப்பட்ட குழு. சர்க்காரியா அப்படின்ற ஒரு தலைமையில் போடுவாங்க 1983. ஸோ அவங்க வந்து அறிக்கையை வந்து 5 வருஷம் கழிச்சு தான் அறிக்கையை கொடுப்பாங்க. அதாவது 247 அறிக்கையை கொடுத்துருப்பாங்க. அந்த 247 அறிக்கையில் 180 அறிக்கையை வந்து நம்ம நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்டான இது சர்க்காரியா குழு. ஸோ அதுக்கடுத்து வந்து அந்த சர்க்காரியா குழுவில் மெயின் பாயிண்ட் என்னன்னா, சர்க்காரியா குழுவோட பரிந்துரையின்படி 1990இல் மண்டலங்களுக்கு இடையான குழு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டல குழு வந்து 1990இல் வந்து போட்டிருப்பாங்க, உருவாக்கியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து சாரி, மாநிலங்களுக்கு இடையான குழு, மாநிலங்களுக்கு இடையான குழுன்னு சொல்லிட்டு 1990இல் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து புஞ்சி குழு. புஞ்சி குழு வந்து 2007இல் வந்திருக்கும். அதோட அறிக்கையை 2010இல் வந்து சப்மிட் பண்ணியிருக்கும். ஸோ அடுத்தது வெங்கடாசலையா குழு. ஸோ இது வந்து அரசியலமைப்பு சீர்திருத்த குழுன்னு சொல்லுவாங்க. வெங்கடாசலையா குழு வந்து நிர்வாகம்ல அரசியலமைப்பு சீர்திருத்த குழுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து 2000இல் வந்திருக்கும். ஸோ அதோட அறிக்கை வந்து 2002இல் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த 5 குழுவுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை வந்து சிம்பிளாக ஒரே ஸ்டேஜில் இங்கே கொடுத்துட்டேன், யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you, thank you, bye Neo.